காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் மூன்று பகுதி இருபத்தி நான்கு. விசித்திர கீரிப்பிள்ளை. தர்மபுத்திரர் அஸ்வமேத யாகத்துக்கு அங்கமாக ஏராளமான அன்னதானம் பண்ணினார். அந்த மாதிரி சகல ஜனங்களுக்கும் வயிறும் மனசும் ரொம்பி போகிற முறையில் எவருமே அன்னதானம் பண்ணினதில்லை என்று எல்லோரும் ஏகமாக கொண்டாடினார்கள். வயிறு நிரம்ப போட்டுவிடலாம், அது பெருசில்லை. அதே சமயத்தில் மனசும் நிரம்புகிற மாதிரி பரம அன்போடு போடுவதுதான் விசேஷம். இது யாகத்தின் அங்கம். இதை பண்ணினால்தான் தனக்கு பலன் கிடைக்கும் என்று காரியார்த்தமாக மட்டுமில்லாமல் கடனே என்று இராமல் நிஜமான பரிவோடு பாண்டவர்கள் இப்படி பெரிய அன்னதானம் செய்து லோகமெல்லாம் ஸ்தோத்திரம் பண்ணுகிற போது இதனால் அவர்களுக்கு கர்வம் வந்துவிடக்கூடாதே என்று பகவான் பார்த்தார். கர்வம் வந்ததோ அத்தனை தர்மமும் அதிலே ஸ்வாகா ஆகிவிட வேண்டியதுதான். அதனால் இந்த சமயத்தில் அவர்களை கொஞ்சம் மட்டம் தட்டினாலும் நல்லதுதான் என்று பகவான் நினைத்தார். வெறுமனே மட்டம் தட்டினால் மட்டும் போதாது, அதோடு சர்வ லோகத்துக்கும் தானத்தின் உத்கிருஷ்டமான தத்துவம் தெரியும்படியாகவும் பண்ண வேண்டும் என்றும் நினைத்தார். இந்த இரண்டு லட்சியங்களையும் பூர்த்தி பண்ணுகிற ஒரு சம்பவம் அப்போது பகவத் சங்கல்பத்தால் நடந்தது. ஏகப்பட்ட ஜனங்கள் சேர்ந்து தர்மபுத்திரரை ஸ்தோத்திரம் பண்ணி கொண்டிருந்த அந்த சந்தர்ப்பத்தில் அங்கே திடீரென்று ஒரு விசித்திரமான கீரிப்பிள்ளை தோன்றிற்று. விசித்திரம் என்னவென்றால் அந்த கீரிப்பிள்ளையின் உடம்பில் சரியாக ஒரு பாதி மட்டும் பளபளவென்று தங்கம் மாதிரி பிரகாசித்தது. அந்த கீரிப்பிள்ளை போஜனசாலையில் சிந்தியிருந்த அன்னாதிகளின் மேல் புரண்டுவிட்டு மனுஷ குரலில், இது என்ன பெரிய தானம், இதென்ன பெரிய யாகம், அந்த குருக்ஷேத்திரத்து உஞ்சவிருத்தி பிராமணர் பண்ணின தானத்துக்கு இது வீசம் கூட காணாது என்று தூக்கி எறிந்து பேசிற்று. பார்வைக்கே பாதி தங்கமாக அது விசித்திரமாக இருந்தது என்றால் மனுஷ குரலில் பேசினது அதைவிட விசித்திரம். பேசிய விஷயமோ எல்லாவற்றையும் விட விசித்திரமாக இருந்தது. லோகம் முழுவதையும் கட்டி ஆள்கிற சார்வபௌமரான தர்மபுத்திரர் செய்ததை விட பெரிய தானத்தை உஞ்சவிருத்தி பிராமணன் எப்படி பண்ண முடியும்? உஞ்சவிருத்தி என்றால் தற்காலத்தில் பிச்சை எடுப்பது, வீடு வீடாக போய் தானிய பிக்ஷை வாங்குவது என்று நினைத்து கொண்டிருக்கிறார்கள். இம்மாதிரி தெரு தெருவாக போய் அக்ஷதை வாங்குவதை உஞ்சவிருத்தி பஜனை என்று கூட பஜனை சம்பிரதாயத்தில் சொல்கிற ஒரு பழக்கம் வந்துவிட்டது. ஆனால் ஆதி காலத்தில் நம் தர்மசாஸ்திரங்களின்படி பார்த்தால் உஞ்சவிருத்தி என்பதற்கு அர்த்தமே வேறே. சாஸ்திரப்படி களத்திலே நெல்லடித்து சொந்தக்காரன் அந்த தானியத்தை கொண்டு போகிற போது அடி வரைக்கும் வழித்து வாரி கொண்டு போகாமல் கொஞ்சத்தை அப்படியே களத்திலேயே விட்டுவிட வேண்டும். இதைத்தான் சோற்றுக்கு வேறு வழியில்லாத பிராமணர்கள் பொறுக்கி எடுத்துக்கொள்ள வேண்டும். உஞ்சம் என்றால் சிதறிப்போனதை திரட்டி எடுப்பது என்றே அர்த்தம். கீரிப்பிள்ளை உஞ்சவிருத்தி பிராமணனை ஓஹோ என்று புகழ்ந்தும் சபையில் கூடியிருந்தவர்கள் அதனிடம், நீ யார்? நீ சொல்கிற உஞ்சவிருத்தி பிராமணன் யார்? அவன் பண்ணின மகா பெரிய தானம் என்ன என்று கேட்டார்கள்.
கீரிப்பிள்ளை கதை சொல்ல ஆரம்பித்தது. அந்த கீரி ரொம்ப வயசானது. அதனால் எத்தனையோ வருஷங்களுக்கு முன்னால் நடந்த கதையை சொல்லிற்று. அப்போது குருக்ஷேத்திரத்தில் ஒரு பெரிய பஞ்சம் ஏற்பட்டது. பெரிய பெரிய பிரபுக்களே அன்னத்துக்கு பரிதவிக்கும்படியான ஸ்திதி ஏற்பட்டது. அப்போது உஞ்சவிருத்தி பிராமணன் நிலை எப்படி இருக்கும்? எப்போதோ எங்கேயோ பொறுக்கி வந்த கோதுமையில்தான் கொஞ்சம் குப்பையும் கூளமுமாக மக்கி நாற்றம் எடுத்து கைவசம் இருந்தது. அதை மாவாக அரைத்து வைத்து கொண்டிருந்தார்கள். அவனுடைய குடும்பத்திலே நாலு ஜீவன்கள்: பிராமணன், அவனுடைய பத்னி, பிள்ளை, மாட்டுப்பெண். இந்த நாலு பேருக்கு ஒரு வேளைக்குத்தான் இந்த மாவு போதும். ஏதோ இந்த வேளையை இப்படி தள்ளுவோம், அடுத்த வேளை இதுவும் இல்லாமல் பிராணன் போக வேண்டியதுதான் என்று நினைத்து நாலு பேரும் வெறும் மாவை ஆளுக்கு ஒரு பிடி தின்னலாம் என்று உட்கார்ந்தார்கள். இந்த சமயம் பார்த்து தேகி என்று சொல்லிக்கொண்டு ஒரு யாசகர் அங்கு வந்து சேர்ந்தார். களத்திலே சோற்றையிட்டு கைப்பிடித்து இழுப்பது என்பார்களே, அந்த மாதிரியான சந்தர்ப்பம். அந்த சந்தர்ப்பத்திலும் கூட அந்த குடும்பத்தில் ஒருத்தராவது விருந்தோம்பல் பண்பில் பின்வாங்கவில்லை. பிராமணன், அவனுடைய பத்னி, புத்திரன், மாட்டுப்பெண் ஆகிய நாலு பேருமே போட்டி போட்டுக்கொண்டு அதிதிக்கு தங்கள் பங்கு மாவை கொடுக்க முன்வந்தார்கள். அதிதி சத்காரம், அதாவது விருந்தோம்பல் என்பது சமூக தர்மம், சோஷியல் டியூட்டி. இதோடு குடும்ப தர்மம், டொமஸ்டிக் டியூட்டி என்றும் ஒன்று இருக்கிறது. ஒரு குடும்பத்தில் இன்னின்னார் இன்னின்ன கடமைப்பட்டிருக்கிறார்கள் என்று நிர்ணயிக்கிற தர்மம் இது. நாலு பேருமாக சோஷியல் டியூட்டியை பண்ண முன்வருகிற போதே தங்களுக்குள் டொமஸ்டிக் டியூட்டியை எடுத்து காட்டிக் கொண்டார்கள். புருஷன் இல்லாமல் ஒரு பத்னி இருப்பாளா? உங்கள் பங்கை கொடுத்துவிட்டு நீங்கள் உயிர் விட நான் பார்ப்பேனா? அதனால் என் பங்கை நான் தருகிறேன் என்று பத்னி பிடிவாதம் பிடித்தாள். பிள்ளையோ பிரத்யக்ஷ தெய்வமான மாதா பிதாக்களுக்கு பிராண ஆபத்து என்கிற போது ஒரு புத்திரன் அதை பார்த்து கொண்டிருக்கலாமா என்று அவர்களை தடுத்து அதிதிக்கு தன் பங்கை தரப்போனான். உஞ்சவிருத்தி பிராமணனிடம் அவனுடைய பத்னி எந்த பதிவிரதா தர்மத்தை எடுத்துச் சொன்னாலோ அதையே மாட்டுப்பெண் பிள்ளையிடம் சொல்லி நான் தான் என் பங்கை தருவேன் என்று பிடிவாதம் பண்ணினாள். நாமாக இருந்தால் ஏதாவது ஒரு வஸ்து நமக்கு கிடைக்கிறதென்றால் நான் முந்தி நீ பிந்தி என்று போட்டி போடுவோம். கொடுக்கிறதென்றால் அவரவரும் பின்வாங்கத்தான் செய்வோம். இந்த ஏழை பிராமண குடும்பத்திலோ உயிரையே கொடுப்பதற்கு பிராண தியாகத்துக்கு போட்டி போட்டார்கள். தியாகம் தானம் எல்லாம் பணக்காரர்களால் தான் முடியும் என்று இல்லை, பரம ஏழைகளாலும் முடியும். பெரிய ராஜாவான ரந்திதேவன் குடும்பத்தினர் செய்த அதே தியாகத்தை தான் இப்போது பரம தரித்திரர்களான இவர்களும் செய்கிறார்கள். கடைசியில் பிராமணன் மற்றவர்களை அடக்கிவிட்டு குடும்ப தலைவன் என்று பெயர் வைத்து கொண்டிருக்கிற என் கடமை உங்கள் மூவரையும் ரட்சிப்பது. மனசறிந்து உங்களில் எவரையும் பட்டினி போட்டு மரணத்துக்கு ஆளாக்கினால் நான் பிருஷ்டனாகி விடுவேன் என்று தீர்மானமாக சொல்லி தன் பங்கு மாவை யாசகருக்கு அன்போடு தானம் செய்தான். அவர் அதை சாப்பிட்டுவிட்டு பசி தீரவில்லை என்றார். உடனே பத்னி தன் பங்கை அவருக்கு மகிழ்ச்சியோடு கொடுத்தாள்.
அதையும் சாப்பிட்டுவிட்டு இன்னமும் கொண்டா என்று உட்கார்ந்து விட்டார் அதித்தி. கொஞ்சம் கூட கோபமே இல்லாமல் பிள்ளையும் தன் பங்கு மாவை அவருக்கு கொடுத்தான். அதையும் ஏப்பம் விட்டுவிட்டு இன்னும் வந்தாலும் கொள்ளும் என்று உட்கார்ந்து விட்டார் அதித்தி. கடைசியில் மாட்டு பெண்ணும் அவருக்கு மனசார தன் பங்கு மாவை கொடுத்தாள். அதித்தி அதை சாப்பிட்டு முடித்தாரோ இல்லையோ, ஆளை காணவில்லை. அந்த நாலு பேர் மேலே ஆகாசத்திலிருந்து புஷ்பவிருஷ்டி இருந்தது. நான் தான் தர்ம தேவதை, உங்களை பரிசோதிக்கவே யாச்சக பிராமணனாக வந்தேன். பரீட்சையில் நீங்கள் அற்புதமாக ஜெயித்து விட்டீர்கள். உயிரை கொடுத்தாவது விருந்தோம்பலை நடத்தி காட்டுவதில் உங்கள் குடும்பத்தைப் போல் எங்குமே கண்டதில்லை. அவரவரும் கொடுத்த பிடி மாவு உங்களுக்கு ஸ்வர்க்கத்திலேயே இடம் பிடித்து கொடுத்து விட்டது. எல்லோரும் ஆனந்தமயமான தேவலோகத்துக்கு வந்து சேர்வீர்களாக என்று அசரீரி கூறிற்று. அசரீரி கேட்டதா, தர்மதேவதை நேரில் வந்ததா என்று சரியாக நினைவில்லை. தாத்பரியம் இதுதான். உடனே தேவர்கள் அங்கே அலங்கார விமானத்தோடு வந்தார்கள். உஞ்சவிருத்தி பிராமண குடும்பத்தினர் அதிலே ஏறிக்கொண்டு ஸ்வர்க்கத்துக்கு போய் சேர்ந்தார்கள். ஸ்வர்க்கத்துக்கு போனார்கள் என்றால் இந்த லோகத்தில் பிராணனை விட்டார்கள் என்று அர்த்தம். குசேலர் மாதிரி இந்த லோகத்திலேயே அவர்களுக்கு சகல சம்பத்தும் வந்ததாக சொல்லவில்லை. இவர்கள் ஸ்வர்க்கவாசம் கிட்டும் என்று அபேஷித்து தானம் செய்யவில்லை. விருந்தோம்பல் பண்புக்காகவே உயிரை விட்டார்கள். தானாக ஸ்வர்க்கம் சித்தித்தது. இந்த கதையை சொன்ன கீரிப்பிள்ளை, அந்த சமயத்தில் நான் குருக்ஷேத்திரத்தில் அந்த வீட்டில்தான் இருந்தேன். அவர்கள் தானம் கொடுத்த மாவு ஏதோ துளி துளி கீழே சிந்தியிருந்தது. நான் அந்த இடத்துக்கு மேலாக ஓடுகிற போது என் சரீரத்தின் இந்த பக்கத்தில் அந்த மாவு பட்டதனால்தான் இந்த பக்கமே ஸ்வர்ண வர்ணமாகிவிட்டது. இப்போது கூட ரொம்ப நல்லவர்களை தங்கமான மனசு என்றுதான் சொல்கிறோம். இங்கிலீஷில் கூட கோல்டன் ஹார்ட்டட் என்கிறார்கள் அல்லவா? தங்க மனசு படைத்த தியாக குடும்பம் செய்த தானத்தில் இது ஸ்தூலமாகவே நிஜமாயிருக்கிறது. அதற்கப்புறம் இப்படி ஒரு பக்கம் மட்டும் தங்கமாக இருக்கிறதே, இதே மாதிரி வேறெங்காவது பரம உத்கிருஷ்டமான தானம் நடக்கிற இடத்தில் சிந்தி போனது இன்னொரு பக்கத்தில் பட்டால் அதுவும் தங்கமாகி முழுக்க தங்கமாகலாமே என்கிற ஆசையில் நானும் பெரிய பெரிய சந்தர்ப்பணைகள், அன்னசாலைகள், தர்மச்சத்திரங்களுக்கெல்லாம் போனபடிதான் இருக்கிறேன். ஆனால் என் மறுபாதி தங்கமாக மாறவே இல்லை. தர்மபுத்திரர் மகா பெரிய யாகம் பண்ணி அன்னதானம் செய்கிறாரே, இங்கே சிந்தி போனதிலாவது என் சரீரத்தின் பாக்கி பாக்கி பாதி தங்கமாகுமாக்கும் என்றுதான் இங்கு வந்து புரண்டு பார்த்தேன். இங்கேயும் பலனை காணோம் என்று கீரிப்பிள்ளை முடித்தது.